கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் ஒவ்வொருவரையும் காலை வேளையில சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்துல நாம் தியானிக்க இருக்கிற வசனம் அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 12வது வசனம். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. அல்லேலூயா. அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. அப்ப இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தான் இந்த பூமியில இருக்கிற சகல மனிதருக்கும் ரட்சிப்பு என்பது கடந்து வருகிறதா இருக்கிறது. நம்ம அநேக வேளைகள் நினைக்கலாம், நான் இப்படி ரட்சிக்கப்படாம இருக்கிறேன், இன்னும் நம்ம இன்னும் இந்த காரியங்கள்ல ஒரு விடுதலை இல்லை, இன்னும் இந்த காரியங்கள்ல நமக்கு ஒரு வழி திறக்கவில்லையே, நம்முடைய வழிகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறதே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஏன்னா அவருக்கு மாத்திரம்தான் இந்த ரட்சிப்பு என்ன பண்ணிருக்கு, அருளப்பட்டிருக்கிறது. அவரால் மாத்திரம்தான் ரட்சிக்கப்பட முடியும் நம்ம எல்லாருமே. ஏன்னா வானத்தின் கீழே எங்க இருக்கிற எல்லாருக்கும் ரட்சிக்கப்படுவதற்கு அவர் மாத்திரமே வழி என்று சொல்லப்படுறது. நம்ம நினைக்கிற அநேக நேரங்கள் அங்க போனா ஒரு ரட்சிப்பு வந்துடும், இங்க போனா ஒரு ரட்சிப்பு வந்துடும், அந்த மனுஷன் மூலமா ரட்சிப்பு வந்துடும், இந்த மனுஷன் மூலமா ரட்சிப்பு வந்துடும், இந்த மனுஷ தெய்வத்தின் மூலமா ரட்சிப்பு வந்துடும் என்று இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அன்றி வேறு ஒருவராலும் நமக்கு ரட்சிப்பு கடந்து வரப்போவதே இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க சொந்த இரட்சகராய் உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் ஆண்டவர் உங்களை ரட்சிக்க முடியும். வானத்தின் கீழே எங்க வேற எந்த ஒரு இதுக்கும் அதிகாரம் கொடுக்கப்படவே இல்லை. நம்ம விடுதலை அடைய வேண்டும் என்றால், நம்ம சுகம் பெற வேண்டும் என்றால், நம்ம காரியத்துல ஒரு ஜெயம் கிடைக்க வேண்டும் என்றால், நம்முடைய வேலை காரியங்கள்ல ஒருவேளை எல்லா விதத்திலும் ஒரு ரட்சிப்பு கிடைக்க வேண்டும் என்றால் அவருடைய நாமத்தை அன்றி வேற ஒருவராலும் நமக்கு விடுதலை கிடைக்காது. சில விதத்துல நம்ம நினைக்கலாம், இதுல எல்லாம் இவங்களுக்கு ஒரு இது கிடைச்சிருச்சே, ஒரு விடுதலை கிடைச்சிருச்சே. இல்ல, அந்த விடுதலை எல்லாம் டெம்பரவரியா தான் இருக்கும். பர்மனண்டா உங்களை தூக்கி எடுக்கிற தேவன் யார் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். நீங்க அவரை சார்ந்து கொண்டு அவரை பிடிக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை வல்லமை உள்ள வாழ்க்கையாய், அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள வாழ்க்கையாய், உங்களுக்குள்ள ஒரு விடுதலை உள்ள வாழ்க்கையாய் மாற்றுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவரால் என்று வேற ஒருவருக்கும் வேற எந்த ஒரு வழியிலையும் நமக்கு ரட்சிப்பு கிடையாது என்பதை நீங்க உங்க உள்ளத்துல விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்வீர்களானால் இன்றைக்கு அந்த ரட்சிப்பு உங்கள் வீட்டுக்குள்ள கடந்து வருகிறது. இன்றைக்கு அந்த உங்க ரட்சிப்பு உங்கள் வேலை ஸ்தலங்கள்ல நீங்க பிரயாசப்படுகிற ஒவ்வொரு காரியங்களும் கடந்து வந்து உங்களை விடுவிக்க வல்லமை உள்ள நாமம் அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமமா இருக்கிறது. கண்களை மூடி ஜெபிக்கலாம்ப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. அநேக நேரங்கள் அப்பா நாங்கள் இன்னும் ரட்சிக்கப்படாமல், இன்னும் எங்கள் காரியங்கள் அப்பா வாய்க்காமல் இருக்கிறதே சுவாமி. அப்பா நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு வானத்தின் கீழெங்கும் அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் அப்பா உம்மை நம்பி வருகிறோம் ராஜா. நீர் எங்களை ரட்சிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் எதிர்பார்க்கிற அந்த மீட்பு எங்களுக்குள்ள கடந்து வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பழைய வாழ்க்கை அப்பா எல்லாவற்றையும் அப்பா எங்களை விட்டு கழுவுங்க. எங்கள் பாவங்களை அப்பா கழுவுங்க, எங்கள் அக்கிரமங்களை கழுவுங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. எங்களை அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா எங்களை ரட்சித்து அப்பா எங்களை முற்றுமுடிய ரட்சித்து எங்கள் காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்தாங்க. வேலை ஸ்தலங்கள்ல, குடும்பங்கள்ல அப்பா நாங்கள் கையிடுகிற எல்லா காரியங்களும் ஒரு ரட்சிப்பை என் தேவனாய் கர்த்தர் கட்டளையிட்டு எங்களை வழி நடத்த போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்பட்டு இயேசு என்கிற நாமத்தின் மூலமா வருகிற ரட்சிப்பை அப்பா ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்ள கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. God.